அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் என்னன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ரெகுலராக ஆர்டர் கொடுக்குறவர் எப்போவுமே வெஜிடேரியன் தான் கொடுப்பாரு. ஆனால் இன்றைக்கி non veg plus veg order கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொன்னேன். ஸோ நம்மளுடைய டேஸ்ட்டை காமிக்கிற நேரம் இது. அதனால தான் நான் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொன்னேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் மெனுவில் மீன் குழம்பு, சிக்கன் தொக்கு, ரசம், மோர், அப்புறம் வேக வச்ச முட்டை. அது நான்வெஜ்ஜில். வெஜிடேரியனில் வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி சென்னா, அப்பளம் ஊறுகாய், உருளைக்கிழங்கு வறுவல். இது ரெண்டுத்துக்கும் காம் தனித்தனியான மெனு சொல்லிட்டேன். கேசரி ஸ்வீட் வந்து ஸ்வீட் ஒரு மெனு கேசரி கொடுத்துட்டேன். இதெல்லாம் தான் இன்றைக்கி என்ன செஞ்சேன்றதை வீடியோவாக நான் போடலான்னு ஐடியா பண்ணேன். பட் இன்றைக்கி செம்ம டைமுங்க. எனக்கு செய்ய ஆரம்பிக்கும் போதே நான் வீடியோ எடுக்கணும்னு பார்த்தேன். பட் என்னால் எடுக்க முடியல. இப்போயுமே நான் டெலிவரி கொடுத்துட்டு வந்து தான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். பட் என்னென்ன செஞ்சேன்றதை மு முடிஞ்ச அளவு சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது ஸ்டார்டிங்கில் போட்டுக்கிறேன். இப்போ என்னென்ன செஞ்சேன், எடுத்து வச்சுருக்கேன்றதை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், வேக வச்ச முட்டை, மோர், ரசம், தயிர் சாதம், கேசரி, சென்னா, அப்புறம் சாம்பார் சாதத்துக்கு தாளிக்க தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் பெண்டிங் வந்து அம்மா கடைக்கு போயிருக்காங்க சிக்கன் வாங்கிட்டு வர்றதுக்கு. ஸோ சிக்கன் இப்போ சிக்கன் தொக்கு பண்ணுறதுக்காக வெங்காயமும் தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அம்மா வரத்துக்குள்ளே நான் இந்த வெங்காயம் மாத்திரம் கட் பண்ணி ஒன்றும் பாதியமாக கிரைண்ட் பண்ணி தான் இன்றைக்கி தொக்கு செய்ய போகிறேன். ஸோ மற்றதெல்லாம் ரெடி. ஒரு பக்கம் சிக்கனும் ஒரு பக்கம் சாதமும் வச்சோன்னா ரெடி ஆகிடும். அது ரெடி பண்ணிடுறேன். சாதத்துக்கு அரிசி ஒரே பாத்திரமாக ஊற வைக்க பெரிய பாத்திரம் இல்லை. ஸோ ரெண்டு பாத்திரத்தில் கழுவி கழுவுறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். இப்போ மாமா வாங்கி கொடுத்த பெரிய பானையை வச்சு தான் இன்றைக்கி ஒலை வைக்க போகிறேன். இந்த அடுப்பை கீழே எடுத்து வச்சு தான் செய்ய போகிறேன். ஸோ ஒலை வச்சுட்டு சிக்கன் தொக்கு செஞ்சுட்டு பேக் பண்ணும்போது நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எனக்கு பேக்கிங்க்கு ரொம்ப டைம் ஆகும்னு சொல்லிட்டு குக்கரில் சிக்கன் உப்பு காரம் போட்டு லைட்டாக ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுற மாதிரி சிக்கன் போட்டிருக்கேன். அப்புறம் மாமா வாங்கி கொடுத்த இந்த பெரிய கடாயில் வெங்காயம் தக்காளியெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக போட்டுட்டேன். ஸோ இது வெ வெந்து வர்றதுக்கும் சிக்கன் வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் இது வெந்து இதில் போட்டதும் நம்மளுக்கு சீக்கிரமாக சிக்கன் தொக்கு பண்ணிடலாம். ஸோ இந்த கடாய்க்காக மாமாவுக்கு ரொம்ப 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 thank பண்ணிக்கிறேன்.
அதே போல் ரொம்ப சாப்பாடு செய்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது சாப்பாடு செய்கிற இந்த பெரிய பாத்திரம் தான். இந்த பாத்திரத்தில் இன்றைக்கி நாலு கிலோ அரிசி போட்டிருக்கேன். ஸோ இப்போயும் மாமாவுக்கு thank பண்ணிக்கிறேன். மாமா ரொம்ப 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 thanks. இந்த பெரிய குண்டா இல்லைன்னா நான் ரெண்டு வாட்டியாக உல வச்சுருப்பேன். ஸோ எனக்கு வேலைக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய பானை வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப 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 thanks மாமா.
இப்போது பேக்கிங் பார்த்திங்கன்னா எனக்கு மீன் குழம்பு வந்து மொண்டு ஊற்றுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது, மீன் உடஞ்சிர போகுதுன்ட்டு. அதனால் எத்தனை நான்வெஜ் பேக்கெட் இருக்கோ அதில் மீனெல்லாம் மொத்தம் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு கவரில் போட்டுட்டோம். அதுக்கப்புறம் மொன் க கவரில் குழம்பு மொண்டு ஊற்றிக்கிட்டோம். ஸோ ரொம்ப டைம் ஆனதுனால ஆளுக்கு ஒரு பக்கமாக இழுத்து போட்டு வேலை செஞ்சிட்ருக்கோம். ஒரு பக்கம் அம்மா மீன் எடுத்து போட்டுட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் பாப்பா மினிமில்ஸ் பேக் பண்ணிகிட்ருக்கா, இன்னொரு பக்கம் எங்கள் ஹஸ்பண்ட் ரசம், அதுக்கப்புறம் மோர் இதெல்லாம் கட்டி கட்டி போட்டுட்ருக்காரு. ஒரு பக்கமாக பாப்பா எல்லாமே மினிமில்ஸ் பேக்கிங் எல்லாம் சூப்பராக முடிச்சிட்டா. அப்பளம், ஊறுகாய், ஸ்பூன் எல்லாம் ஒரு கவரில் போட்டு வச்சுட்டா. மிச்சதெல்லாம் பேக் பண்ணதெல்லாம் ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க, மிச்சம் மீதியாவது நான் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவங்க பேக் பண்ணதெல்லாம் கடகடன்னு நான் ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டேன், வீடியோவுக்கு தேவைப்படுமேன்னுட்டு. ஸோ ஓரளவு பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் சாதம் மாத்திரம்தான் பேக் பண்ண வேண்டியது இருந்தது. எப்போவுமே பேக் பண்ணிவிட்டு பையில் எடுத்து வைக்கும் போது வீடியோ எடுப்பேன். பட் இன்றைக்கி எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆனதுனால சமையல் முடித்ததும் பேக்கிங் பண்ணிவிட்டு கடகடன்னு தூக்கி நீ போய் கிளம்பு, எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் பையில் வைக்கிறோன்னு எங்கள் வீட்டுக்காரும் பாப்பாவும் என்னை அடித்து திருத்தாத குறையா என்னை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு போக சொல்லிட்டாங்க. ஸோ நான் கடகடன்னு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வரத்துக்குள்ளேயே பையில் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. நான் ஆட்டோவில் போகும்போது தான் ஒரு சின்ன வீடியோ எடுத்து வச்சுக்குவோம், வீடியோவில் ஆட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இதை மாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி ஆகிடுச்சு. ஸோ டெலிவரி கொடுத்து ஆட்டோவில் இறங்கும் போதே ஆர்டர் கொடுத்த சார் வந்து உமா மகேஸ்வரன் சார் வந்துட்டு என்னம்மா பண்ணுற அப்படின்னாரு. ஆட்டோ விட்டு இறங்கும் போதே சாரி சார் சாரி சார் சொல்லிவிட்டு அந்த ஸ்டூடியோலேருந்து வெளியிலவே எல்லோரும் சாப்பாடை கையில் வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. மீதி இருந்தவங்களுக்கெல்லாம் உள்ளே கொண்டு போய் நீ கொடுத்துரு, கொஞ்சம் இருந்து போன்னு சொல்லிட்டாரு. சரின்னு ஸ்டூடியோ உள்ளே போயிட்டு பார்த்தா எல்லாம் லைனில் ரெடியாக உட்காந்துருந்த கதையாக உட்காந்துட்டு இருந்தாங்க. கடகடன்னு பிரித்து கொடுத்ததும் எல்லோரும் பிரித்து போட்டு பசிக்கு அதுவும் பிரித்து போட்டு கடகடன்னு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக லேட் ஆனதுக்கு தான் எல்லாருக்கும் சாரி சொன்னேன். பட் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த சந்தோஷத்தோடு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
பார்த்தீங்கன்னா நான் டெலிவரி கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. சுதந்திர தினம் சொன்னதுனால ஆட்டோ எனக்கு சுத்தமாக கிடைக்கல. மதுரை வாயில் வெங்காயம் மண்டி தாண்டி பூந்தமல்லி ஹை ரோட்ஸ் தாண்டி தான் எனக்கு இன்றைக்கி டெலிவரி ஆர்டர் இருந்தது. ஸோ ஆட்டோ கிடைக்காதனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அங்கேயே டெலிவரி கொடுத்துட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாருக்கும் சாரி thank you சொல்லிவிட்டு நான் வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆகிடுச்சு.
ஸோ வந்த பிறகு எப்போவுமே அம்மா ஏறக்கட்டி எல்லாம் வச்சுருவாங்க, நான் சாப்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி இருந்த வேலை பயங்கர டைட்டு, பயங்கர கால் வலி, அதனால் என்னால் முடியவே இல்லை, நான் சாப்பிடவே இல்லை. ஆனால் அம்மா எல்லாமே ஏற கட்டி வச்சுட்டாங்க. அதுவே நான் உங்களுக்கு வீடியோவில் என்னென்ன நான் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ ஐட்டம் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இவ்வளோ தான் எனக்கு மீந்தது, கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததை அம்மா சூப்பராக எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. ஏற்கனவே என்னென்ன மெனுன்னு ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். இது எண்டுலேயும் ஒரு வாட்டி உங்களுக்கு காமிச்சிடுறேன். வெள்ளை சாதம், ரசம், அதுக்கப்புறம் சிக்கன் தொக்கு, மீன் குழம்பு, சென்னா, அப்பளம், அதுக்கப்புறம் மோர், தயிர் சாதம், வேக வச்ச முட்டை, உருளைக்கிழங்கு வறுவல், சாம்பார் சாதம், கேசரி, அதுக்கப்புறம் சப்பாத்தி. இது எல்லாங்க வெஜ்ஜுக்கு தனியாக, நான்வெஜ்ஜுக்கு தனியாக, ரெண்டு காம்போவாக இன்றைக்கி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடித்தாச்சு. ஸோ நம்மளுடைய வெஜிடேரியன் டேஸ்ட்டும் பார்த்துட்டாங்க, நான்வெஜ் டேஸ்ட்டும் பார்த்துட்டாங்க. சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே எனக்கு சொன்னாங்க. லேட் ஆனதுக்கு எல்லாருக்கிட்டையுமே நான் சாரியும் கேட்டுட்டேன். ஆனால் என்னால் இன்றைக்கி சாப்பிட முடியல, பயங்கர டயர்டு. அம்மாவுக்கு thank you, அப்புறம் மாமாவுக்கு பாத்திரம் வாங்கி கொடுத்த மாமாவுக்கு thank you, எல்லாருக்குமே தேங்க்யூங்க. என்னங்க என்னென்ன மெனு இருக்குது, என்னென்ன சமைச்சேன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு வீடியோ காமிச்சிருப்பேன். அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ஒரு பெரிய சாரி, இன்றைக்கி சமைக்கும் போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இன்றைக்கி ஐட்டம் நிறைய, கொஞ்சம் கொஞ்சம்னாலும் இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்றதுனால வேறு ஆள் யாரும் போடலை. நானும் அம்மா மாத்திரம்தான் இதை சமையல் ஃபுல்லாக செய்கிறோம். கூட ஹெல்ப்புக்கு பாப்பாவும் எங்கள் ஹஸ்பண்டும் பண்ணுறாரு. ஒரு லெவலுக்கு கண்டிப்பாக இதில் நல்ல ஒரு வருமானம் வருது அப்படின்னும் போது கண்டிப்பாக வேலை இல்லாத கஷ்டப்படுற ரெண்டு லேடிஸ் போட்டு கண்டிப்பாக செய்யணும்னு நான் மனசில் நினச்சிட்ருக்கேன். கடவுள் கண்டிப்பாக அதுக்கான நேரத்தை அமைச்சு கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். எங்களை மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற நிறைய பேர் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுங்க. நான் எனக்கும் சேர்த்து தான் சொல்லிக்கிறேன், மற்றவங்களுக்காகவும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது ஹோம் ஃபுட்ஸ், ஹோம்மேடு இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி, கொள்ளு பொடி, பருப்பு பொடி, பச்சைப்பயிறு பொடின்னு நிறைய புதுசு புதுசாக ப்ராடக்ட் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வீடியோவோட எண்டில் நான் போடுறேன். கண்டிப்பாக ஹோம் ஃபுட்ஸ் பொடி இந்த மாதிரி ஏதாவது வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுக்குறேன். என்னுடைய சேனல்ஸில் நிறைய ஃபுட் வீடியோ இருக்குது, கண்டிப்பாக சேனல் உள்ள போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். டைம் இருந்தது முடிஞ்சால் வீடியோ பார்க்கும்போது கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.